ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அரைக்கீரையில் கடையல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நான் ஒரு 20 ரூபாய்க்கு வந்து அரைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பெரிய காம்பெல்லாம் பிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூட வந்து வேண்டாத இலைகள், புல் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். கீரை கம்மியாக இருக்கனால இது போதும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணியிலேயும் ஒரு தக்காளி, ஒரு காஞ்ச மிளகா பிச்சு வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கீரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து நிறைய இருக்க மாதிரி தெரியும். இது நல்லா கொதிச்சு வந்தோடனே ரொம்ப கம்மியாயிடும். இது நம்ம வந்து மூடி போடாமல் அப்படியே வேக வைக்க போகிறோம். கீரை எப்பயுமே வந்து மூடாமல் தான் வேக வைக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கம்மியாயிடுச்சு, எவ்வளோ போட்ட கீரை. இது நல்லா வேகட்டும். தண்ணி கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கெட்டியாக வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ் மாதிரி. நம்ம வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்குது பார்த்தீங்களா. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இதுக்கு தாளிச்சு விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக வேணும்னா காஞ்ச மிளகாய் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூடானோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
நீங்கள் மற்ற வச்சு கடையிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு திரும்ப தாளித்து போட்டுட்டு அதை ஒருக்கா கடைஞ்சி விட்டுருங்க. நான் இப்போ வந்து மிக்சியில் தான் போட போகிறேன். அதனால் தாளித்து கொட்டி அதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட போகிறேன்.
வெங்காயம் நல்லா பொரிஞ்ச உடனே இந்த காஞ்ச மிளகாயும் இந்த சீரகமும் போட்டுருங்க. சீரகம் நல்லா வெடித்த உடனே இதில் சேர்த்துக்கோங்க தாளிதத்தை. இதில் இன்னும் உப்பு போடலை, இது நல்லா ஆறட்டும். அப்புறமா உப்பு போட்டு மிக்சியில் ஒரே ஒரு சுற்று ஒரு பல்ஸில் வச்சு எடுத்துக்கலாம். கீரை நல்லா ஆறிடுச்சு. இது வந்து பெரிய ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிடக்கூடாது, லைட்டாக ஒரு அரை சுற்று பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துருங்க. ரொம்ப அரைச்சிட்டா நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைச்சிடக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.